வணக்கங்க. இப்போ எங்களுடைய பூமி நிறுவனத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் அல்லது எங்களுடைய இலக்கு வந்து என்னன்னா கிராமப்புறங்கள் தான். ஏன்னா கிராமப்புறங்களில் தான் வறுமையும் ஏழ்மையும் இருக்குது. அடிப்படை வசதி கூட இல்லாத மக்கள் வசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தா கூட ஒன்று குறு விவசாயிகள், இன்னொன்று சிறு விவசாயிகள், மூன்றாவது நிலம் இல்லாதவர்கள், நான்காவது சொல்கிறதா இருந்தாக்கா இங்கே வசிக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட அதே மாதிரி மலைவாழ் மக்கள். இங்கே தான் இந்த வறுமையும் அந்த பாவர்ட்டி என்று சொல்லக்கூடிய ஏழ்மை எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால் அந்த மக்கள் தான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய இலக்கு மக்கள். அப்போ அதுக்கும் இந்த மரம் நீங்கள் பார்க்குற இந்த மூங்கில் மரம் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வேலை வாய்ப்பும் ஊதியமும் அதிகமாக தரக்கூடிய தொழில் என்று சொல்லுவது அகர்வத்தி செய்யக்கூடிய ஒரு தொழில். அந்த அகர்வத்தி செய்யக்கூடிய ஒரு தொழில் தான் நிறைய பேர் நிறைய கிராமங்களில் செய்கிறாங்க. எங்கள் பகுதியில் கூட நிறைய பெண்கள் வந்து இந்த தொழில் தான் செய்கிறாங்க. அப்போ அதுக்கும் இந்த மரத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அகர்வத்திக்கு உள்ள நடுவில் ஒரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா? அந்த குச்சி வந்து மூங்கில் குச்சி. அந்த மூங்கில் குச்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சதுரமாக இருக்கும், இன்னொன்று வந்து ரவுண்டாக இருக்கும், சர்க்குலராக இருக்கும் அந்த குச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து இந்த அகர்பத்தி தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமாக விருப்பப்படுறது இந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய குச்சிகள் தான். அந்த மாதிரி ரவுண்டாக இருக்கக்கூடிய குச்சிகள், உருளையாக இருக்கக்கூடிய குச்சிகளை வந்து எல்லா மூங்கில்லையும் எடுக்க முடியாது. அதற்கு ஒரு சில மூங்கில்களைத்தான் நாம் பயன்படுத்த முடியும். அந்த மூங்கிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. இந்த மூங்கிலுடைய பேர் டுல்டா என்று பெயர், பேம்பூசா டுல்டா. இந்த மூங்கில் வந்து நம்ம பகுதியில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பிராந்தியத்தில், அதாவது நம்ம வடகிழக்கு அசாமுக்கு பக்கத்தில் இருக்குது இல்லையா, அசாமில் இருக்கக்கூடிய மேகாலயா, திரிபுரா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், இந்த மாதிரி இடங்கள் இருக்குது இல்லையா, அந்த இடங்களில் இந்த டுல்டா மூங்கில் அதிகமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி அகர்பத்தி தொழிலை செய்யக்கூடியதற்கு தேவையான மூங்கில்கள் எங்கேருந்து நம்ம எடுக்கிறோம், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இதுவரையில் சமீப காலம் வரையிலும் இதை பற்றிய சரியான தகவல் நமக்கு இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட 80-90% மூங்கில் குச்சிகள் இந்த அகர்பத்தி தொழிலுக்கு இந்தியா முழுக்க தேவைப்படக்கூடிய அகர்பத்தி குச்சிகளை நம்ம எங்கேருந்து வாங்கணும்னு கேட்டிங்கன்னா சைனா மற்றும் வியட்நாம்.
அதில் வாங்கக்கூடிய அந்த வாங்கின குச்சிகள் எல்லாமே எதில் செய்ததுன்னா இந்த டுல்டா மூங்கிலில் செஞ்சது. அப்போ இந்த டுல்டா மூங்கில் நம்மகிட்ட இருந்தும் நம்ம எங்கே வாங்கிட்டு இருந்தோம்? சைனாவில் வாங்கிட்டு இருந்தோம், வியட்நாமில் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் வந்து என்னன்னு கேட்டால், இந்த டுல்டா மூங்கில் வந்து இந்தியா முழுக்க பரவலாக நம்ம செஞ்சோம்னா இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இங்கேயே உற்பத்தி செய்ய முடியும். இப்போ இதற்கான இம்போர்ட் டியூட்டின்னு சொல்லுவாங்க, இறக்குமதி செய்கிறதுக்கு ஒரு வரி போடுவாங்க. முதல்ல 10% இருந்தது, அதனால் யாரும் கவலைப்படல. தேவையான அளவுக்கு போனாங்க, சைனாவில் போய் வாங்கிட்டு வந்தாங்க, நம்ம ஆளுங்க வியட்நாமிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அதை இந்திய அரசு 30% அதிகப்படுத்தி விட்டார்கள் என்று நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த மூங்கிலை நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணுறணுன்னா, இந்த மூங்கிலை நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அந்த வெளிநாடுகளை நம்பி இல்லாமல் இங்கேயே பண்ணணும்னா இந்த மூங்கிலை அதிகப்படுத்தணும். இந்த மூங்கிலுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தினால் இந்திய நாட்டில் குறிப்பாக பெண்கள் செய்யக்கூடிய இந்த அகர்பத்தி தொழிலுக்கு தேவையான குச்சிகள் எங்கிறது கிடைக்கும்? உள்ளூர்லேருந்தே கிடைக்கும். ஆகையினால் இந்த தேடி பிடிச்சு இந்த மரத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். தமிழ்நாட்டில் இந்த மூங்கில் இல்லை. எங்களுடைய வேண்டுகோள் வந்து என்னென்னு கேட்டால், போன தடவை கூட நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னு கேட்டால், எங்களுடைய தும்பேரி கிராமத்தில் அடர் சிறுவனம் அமைக்கும்போது இந்த மூங்கில் கன்றுகளை 4 மூங்கில் கன்றுகளை அங்கே நட்டிருக்கோம். அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த சிவனர் அவர்கள் தான் இதில் நட்டாங்க. அப்பயே நான் அந்த மீட்டிங்கில் ஒரு வேண்டுகோள் வச்சேன். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த டுல்லா மூங்கில இந்திய நாட்டில் எங்கெல்லாம் நல்லா வளருமோ அந்த இடத்துலலாம் நம்ம உற்பத்தி பண்ணோம்னா கணிசமாக நம்ம வந்து நம்முடைய இந்த குறிப்பாக பெண்கள் செய்யக்கூடிய அந்த அகர்பத்தி தொழிலுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அவங்களுக்கு உதவியாக இருக்கும், அந்த தொழிலை செய்பவர்களுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்முடைய செல்ஃப் சஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே செஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கும் இது உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மூங்கிலை டுல்டா என்று சொல்லக்கூடிய இந்த மூங்கிலை வச்சுருக்கோம். அதனால் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள், இதை பார்க்கக்கூடியவர்கள், நீங்கள் தொழிலதிபர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சியாளர்களாக இருக்கலாம், விரிவாக்க பணியாளர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த டுல்டா மூங்கிலை உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை இங்கே கொண்டு வர்றதுக்கு வந்து நாம் வந்து உதவியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.